நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலை 6 மணி அளவில் உயிரிழந்தார். அவரின் ஆன்மா சாந்தியடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. கேப்டன் விஜயகாந்தின் மறைவு தமிழக மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. விஜயகாந்த் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். சென்னையில் இன்றைய நிலவரப்படி 2 இடங்களில்தான் மக்கள் அதிகமாக குவிந்து வருகிறார்கள். ஒன்று தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடம், அதற்கு அடுத்தபடியாக அவரது வீடு. நினைவிடத்திற்கு செல்பவர்கள் அவரது சமாதியை வணங்கிவிட்டு திரும்புவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அவரது வீட்டுக்கு செல்பவர்கள் சுவரில் பதியப்பட்டுள்ள விஜயகாந்த் பெயர் பலகை முன்பாக நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டு திரும்பி வருகிறார்கள். இதனால் அந்த பகுதி மக்கள் அதிகம் கூடும் இடமாக மாறியிருக்கிறது. இதனால் விஜயகாந்தின் ஆண்டாள் அழகர் இல்லம் ஹாட்ஸ்பாட்டாக மாறியுள்ளது. அதுவும் அதிகாலையிலேயே வெளியூர்களிலிருந்து மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சேலம், திருச்சி, விழுப்புரம் என்று எல்லா பகுதிகளிலிருந்து வரும் மக்களை நம்மால் பார்க்கவும் முடிகிறது. அப்படி வீடு தேடி வரும் மக்களை அவரது 2 மகன்களும் அவருடைய மனைவியான பிரேமலதாவும் வரவேற்று ஆறுதல் கூறியும் வருகிறார்கள். நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்தின் பெயர் வைக்க தேமுதிக சார்பில் வலியுறுத்தப்படும் எனவும், தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் விஜயகாந்திற்கு சிலை வைப்பதற்கு தமிழ்நாடு அரசிடம் வலியுறுத்த உள்ளதாகவும் தேமுதிக துணை செயலாளரான சுதீஷும் தெரிவித்திருந்தார். மேலும் மறைந்த தேமுதிக தலைவரான விஜயகாந்துக்கு பொது இடத்தில் தமிழக அரசு மணிமண்டபமும் சிலையும் அமைக்க வேண்டுமென பிரேமலதாவும் கோரிக்கை விடுத்திருந்தார். விஜயகாந்த் இறந்த பிறகு பிரேமலதா வைத்த முதல் கோரிக்கை என்பதால் கண்டிப்பாக இது தமிழக அரசு செய்யும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. நிலையில்தான் விஜயகாந்துடைய உடல் வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட போவதாகவும் அவருடைய சமாதி மீண்டும் தோண்டப்பட போவதாகவும் ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவுடைய லிங்கை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயகாந்த் உடலை மீண்டும் தோண்ட போவதாகவும் வேறொரு இடத்துக்கு மாற்றப் போவதாகவும் கூறியிருக்காங்க. அந்த வீடியோவில் பிரேமலதா விஜயகாந்த் வந்து விஜயகாந்துக்காக வந்து ஒரு மணிமண்டபம் கட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து விஜயகாந்த் வந்து அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம் வந்து ரொம்ப சின்ன இடமா இருக்குது. அதனால் மக்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வர்றதுக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஸோ இடப்பற்றாக்குறை வந்து இருக்குது. இதனால் வந்து இடத்த வந்து கண்டிப்பாக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நேரத்தில் அதிகபட்சம் வந்து 100 பேர் தான் போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. ஸோ அதனால் விஜயகாந்த் வந்து விஜயகாந்துக்காக மணிமண்டபம் கட்டணும்னா இந்த இடம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, அதிகமான இடம் பற்றாக்குறையாக இருக்கும். ஸோ அதனால் விஜயகாந்துடைய உடலை வேறு ஒரு இடத்துக்கு மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆகவே பிரேமலதா வந்து முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் வந்து அடக்கம் செய்யும் போது பயன்படுத்தப்பட்ட அந்த சந்தன பேழை வந்து 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது தான். அது சீக்கிரமாகவே இதாயிரும், டீகம்போஸ் ஆயிரும். ஆனால் நம்ம விஜயகாந்துக்கு பயன்படுத்தப்பட்டது வந்து 8 லட்ச ரூபாய் மதிப்புள்ளது. ஸோ அதனால் அது சீக்கிரமாகவே வந்து எதுவும் ஆகாது. விஜயகாந்த் உடலும் ரொம்ப நாளாக வந்து அழுகி போகாம நல்லபடியாக இருக்கும். அதனால் மாற்றுறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போதைக்கு இங்கே புதைச்சிக்கலாம், அதுக்கப்புறம் மணிமண்டபம் கட்டும்போது அந்த இடத்த மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே திட்டமிட்டு தான் விஜயகாந்த் உடலை வந்து விலை உயர்ந்த சந்தன பேழையில் வந்து வச்சு அடக்கம் செஞ்சதாகவும் தற்போது அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு.
vijayakanth வந்து எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகர் என்பதால் மெரினால வந்து எம்ஜிஆருக்கு பக்கத்தில் வந்து விஜயகாந்துடைய மணிமண்டபம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா வந்து கோரிக்கை வச்சதாகவும் இதை விரைவிலே வந்து தமிழக அரசு அமல்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.